ஒரு காலத்தில் அசுர அரசன் ஹிரண்யகசிபு தன்னை எல்லாவற்றிற்கும் மேலான கடவுள் என்று பெருமை கொண்டான். அவன் மகன் பிரஹ்லாதன் விஷ்ணுவையே பரமனாக வழிபட்டான். அந்த நம்பிக்கையை கேலி செய்த ஹிரண்யகசிபு, உன் விஷ்ணு இந்த தூணில் இருக்கிறானா என்று தூணை அடித்தான். அந்த நொடியில் தூண் வெடித்து அதிலிருந்து பாதி மனிதன் பாதி சிங்கம் என்ற அதிசய வடிவில் நரசிம்மர் வெளிப்பட்டார். அவர் தனது நகங்களால் ஹிரண்யகசிபுவின் வயிற்றை கிழித்து அவனுடைய இரத்தத்தை குடித்ததால் அவருக்கு வெறியேறிவிட்டது. அவனை கொன்ற பிறகும் நரசிம்மரின் உக்கிரம் தணியவில்லை. அவரது கர்ஜனை விண்ணை அதிர வைத்தது. தெய்வங்களே நடுங்கினர். விண்ணில் தீ பாய்ந்தது, கடல் கொந்தளித்தது, புவி பிளந்தது. தெய்வங்கள் அனைவரும் சிவபெருமானிடம் வேண்டினர், இறைவா, நரசிம்மரின் உக்கிரம் தணியவில்லை. உலகமே அழியும் நிலைமைக்கு வந்துவிட்டது. தயவு செய்து காப்பாற்றுங்கள். அப்பொழுது சிவபெருமான் கூறினார், விஷ்ணுவின் உக்கிரத்தை அடக்குவது எனது கடமை. ஆனால் அதற்கான வடிவம் மிக வலிமையானதாக இருக்க வேண்டும். சிவன் தமது உக்கிரமான அவதாரம் சரபேஸ்வரராக மாறினார். சிங்கமுகம், அரை மனிதன் உடல், பறவை இறக்கை, சிங்க கால்கள், மேலும் சிங்கத்தை விட பத்து மடங்கு வலிமையான ஒரு மிருக வடிவம். அவரது உடல் தீயாலானது. கண்கள் மின்னல் போல பளிச்சிட சிறகுகள் விண்ணை மூடியது. சரபேஸ்வரர் வானில் பாய்ந்து நரசிம்மரை எதிர்கொண்டார். இருவரும் மோதிய போது மின்னல்கள் பாய்ந்தன. உலகமே அதிர்ந்தது. நரசிம்மரின் உக்கிரம் எவ்வளவோ அதிகரித்தது. நரசிம்மரின் உடலின் வியர்வையிலிருந்து ஒரு அசுரன் தோன்றி சரபேஸ்வரரை தாக்கினான். சரபேஸ்வரரின் தெய்வீக சக்தி அதை கட்டுப்படுத்த முடியாமல் போனது. அந்த சமயத்தில் சரபேஸ்வரர் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிரத்யங்கரா தேவியை உருவாக்கினார். பிரத்யங்கரா தேவி சிங்கமுகத்துடனும் மனித உடலுடன் இருந்தாள். அவளது கண்கள் தீ போல ஜுவலித்தன. அவள் நரசிம்மரிடமிருந்து தோன்றிய அந்த அசுரனை அழித்தாள். சரபேஸ்வரர் நரசிம்மரை செயல்படாதவாறு பிடித்துக் கொண்டார். அப்போது பிரத்யங்கிரா தேவி தன் கரங்களில் இருந்து உக்கிர சாந்தி ஆற்றலை வெளிப்படுத்தினாள். அந்த தெய்வீக ஆற்றல் நரசிம்மரின் கோபத்தை மெதுவாக அடக்கியது. அவர் கண்களை மூடி சாந்தமானார். இப்படியாக நரசிம்மரின் கோபத்தை சரபேஸ்வரர் கட்டுப்படுத்தினார். அதன்பின் உலகம் மீண்டும் அமைதியடைந்தது. மேலும் இது போன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.